அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியமிக்க சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை ஈதுல் அல்ஹா என்ற ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடி இருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு வருடமும் ஏற்படக்கூடிய ஒரு குழப்பம், அரஃபாவுடைய நோன்பு எப்போது நோற்க வேண்டும்? அரஃபாவுடைய நாள் அரஃபாவிலே ஹாஜ்கள் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நாளில் நோற்க வேண்டுமா, அல்லது நம்முடைய பகுதியில் எப்போது அரஃபாவுடைய நாளோ, அதாவது நாம் எப்போது பிறை பார்த்தோமோ அந்த அடிப்படையில் என்று பிறை ஒன்பதாக இருக்கின்றதோ அந்த நாளில் நோன்பு நோற்க வேண்டுமா என்ற ஒரு குழப்பம் ஒவ்வொரு வருடமும் குழப்பவாதிகளின் மூலமாக ஏற்படுத்தப்படுகிறது. நான் இந்த செய்திக்கு உள்ளே வருவதற்கு முன்பாகவே நான் தெளிவுபடுத்தி விடுகின்றேன். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் அஹ்லுஸ் சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய அகீதாவில் இருக்கக்கூடியவர்கள் ஹக்கை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் மட்டுமே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். விதண்டாவாதமாக இல்லை, நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள், நாங்கள் அங்கு எப்போது அரஃபாவுடைய நாளோ ஹாஜிகள் எப்போது அரஃபாவில் இருக்கின்றார்களோ அப்போதுதான் நோன்பு நோற்போம் என்று வீம்பு பிடிப்பவர்கள் தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுகின்றேன். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அவர்கள் அவர்களோடு வாழ்ந்த முதல் தலைமுறை சஹாபாக்கள் எதை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதை இப்போது நான் சொல்ல இருக்கின்றேன். அன்பானவர்களே, சஹாபாக்கள் இந்த உம்மத்தினுடைய முதல் தலைமுறை. அவர்கள்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை முழுமையாக விளங்கியவர்கள். அவர்களை விடவும் இன்றைய இன்றைய இந்த நவீன குழப்பவாதிகள் ஒன்றும் பெரிதாக விளங்கப் போவது கிடையாது. எனவே சஹாபாக்கள் விளங்கிய விளக்கத்தை நாம் இப்போது எடுத்துச் சொல்ல இருக்கின்றோம். அன்பானவர்களே, அரஃபாவுடைய நோன்பு என்பது எங்கே நம்முடைய பகுதியில் எப்போது நாம் பிறை பார்க்கின்றோமோ அந்த அடிப்படையில் நம்முடைய பகுதியில் நாம் எப்போது ஒன்பதாவது பிறை வருகின்றதோ, யௌமுல் அரஃபா என்று இருக்கின்றதோ அந்த நாளில் நோன்பு நோக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நாள் நம்முடைய பகுதியில் நாம் பிறை பார்த்ததை வைத்து நாம் நோன்பு நோற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்தும் கூட.
அந்த அடிப்படையிலே இன்ஷா அல்லாஹ் நாம் நோன்பு நோற்க வேண்டும். மாறாக சனிக்கிழமையாக நாளைய தினம் நோன்பு நோற்பதற்கு எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். இதற்கு ஒரு ஆதாரம் என்னவென்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தியை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மாணவர் மஸ்ரூக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு செல்லுகின்றேன். நான் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று நான் அவர்களிடத்திலே நான் குடிப்பதற்கு எனக்கு ஏதாவது தாருங்கள் என்று கேட்டேன். நான் எப்போ நான் ஆயிஷா அம்மா வீட்டுக்கு போனேன் என்று சொன்னால், அரஃபாவுடைய நாளில் தான் நான் சென்றேன். நான் வீட்டுக்கு போய் தண்ணீர் கேட்டபோது எனக்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் தர சொன்னார்கள். அதே போன்று தண்ணீர் வந்தது. நான் தண்ணீரை குடித்து முடித்தேன். அதன் பிறகு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்னிடத்திலே கேட்டார்கள், மா அந்த பிசாயிமின் யா மஸ்ரூக், ஓ மஸ்ரூக்கே, நீங்க என்ன இன்னைக்கு நோன்பு நோற்கவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு நான் லா இன்னி அஹாஃபு அன் யகூன யௌமல் அல்ஹா, நான் இன்று ஈதுல் அல்ஹா உடைய நாளாக இருக்குமோ, பெருநாளுடைய தினமாக இருக்குமோ என்று பயந்து நாம் நோன்பு நோற்கவில்லை என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பதில் சொன்னேன். அதற்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா எனக்கு சொன்னார்கள், லைஸ தாலிக்க, அப்படி கிடையாது, நீங்கள் நினைப்பதை போன்று கிடையாது. இன்னமா அரஃபத்து யௌம யுஅர்ரிஃபுல் இமாமு வ யௌம நஹ்ரு யௌம யன்ஹருல் இமாமு. ஆயிஷா ரதியல்லாஹு சொன்னாங்க, எந்த நாளில் உங்களுடைய பகுதியில் உங்களுடைய இமாம் அரஃபா என்று உங்களுக்கு அறிவிப்பு தந்தார்களோ அந்த நாளில் நீங்கள் அரஃபாவுடைய நோன்பை நோற்க வேண்டும். எந்த நாளில் உங்களுக்கு பெருநாள் என்று உங்களுடைய இமாம் உங்களுக்கு கற்றுத்தந்தார்களோ என்று அறிவிப்பு செய்தார்களோ அந்த நாளில்தான் நீங்கள் பெருநாள் கொண்டாட வேண்டும். அந்த அடிப்படையில் இன்று இங்கு மதீனாவில் நாங்கள் இன்று அரஃபாவுடைய நோன்பு நோற்றிருக்கின்றோம் என்ற செய்தியை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அந்த அடிப்படையிலே அன்பானவர்களே, நாம் நம்முடைய பகுதியில் பிறை பார்த்ததை வைத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நோன்பு நோற்க வேண்டும். இதுதான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு அறிவிப்பு தரக்கூடிய இந்த செய்தி. இந்த ஹதீஸை தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அரஃபாவுடைய நோன்பை ஒரு நாள் முன்பாக நோற்று நாம் அரஃபாவின் நோன்பினுடைய நன்மை இழந்துவிட வேண்டாம். அதே போல ஈதுல் அல்ஹாவுடைய நாளில் நோன்பு நோக்கின்றோம் என்று குழப்பவாதிகளின் குழப்பத்திற்கும் ஆளாகிவிட வேண்டாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நேர் வழியை அறிந்து அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.